வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தோழர், நம்ம இங்க சென்னையில வந்து ஆஹ் திருப்பரங்குன்றம் பிரச்சனையை ஒட்டி ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தணும். அதுல நீங்களும் பேசுனீங்க, உங்க தோழர் மயிலாப்பூர் தோழர் அவரும் பேசினாரு.
ஆமாம், எல்லாம்
இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனை அப்படிங்கிறது இந்த கடந்த இரண்டு மாத காலமாக ஒரு தொடர்ச்சியா நம்ம வந்து அதுல வந்து ஜனநாயக சக்திகள் வினையாற்றிட்டு இருக்கோம். சமீபமா ஒரு மாநாடு கூட நடத்திருக்கோம். இந்த பிரச்சனையை ஒட்டி உங்க கருத்துக்களை வந்து நீங்க சொல்லுங்க தோழர். நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்றத சொல்லுங்க.
இது என்னன்னா, வட இந்தியாவிலிருந்து வந்த அந்த பார்ப்பன பாசிச கும்பல் அமைதியாக இருக்கிற இந்த Tamilnadu டில் தமிழகத்தை ஒரு கலவர பூமியாக மாற்றணுன்ற ஒரு எண்ணத்தோடவும் அவங்க தொடர்ந்து பல்வேறு வகையான திட்டங்களை இங்கே வழி நடத்தி கொண்டிருக்காங்க. இப்போ என்னன்னா, குறிப்பாக நம்ம எல்லாமே தமிழர் அத்தனை பேரும் தமிழ் கடவுள் என்று முருகனை வணங்குறோம். பாரம்பரியமாக மரபு சார்ந்து மக்கள் அன்னைக்கு மாமன் மச்சானா சகோதரனா உறவு கொண்டு இஸ்லாமிய சகோதரர்களும் தமிழ் சகோதரர்களும் வாழ்ந்திருந்தாங்க. அந்த இடத்துல அப்போ அந்த காலத்தினுடைய மரபு வழி பிரகாரம் சிக்கந்தர் அவர் ஒரு மன்னர், அவர் ஆட்சி செஞ்ச மன்னர், போரிட்டு அவர் இறந்துட்டாரு. அவரை வந்து வழிபடுற ஒரு ஒரு வழி வழி நடத்தி வச்சுருந்தாங்க. அந்த இடத்துல தொடர்ந்து வர இடத்துல இப்போ இவங்க உள்ளே புகுந்து இந்த இடத்துல எப்படியாவது நம்ம ஒரு கலவரத்தை உண்டாக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த சனாதன சங்கி எச் ராஜான்ற ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் இதே பிழப்பு தான், பிழப்புவாதி அவர்.
ம்.
அவர் வந்து ஏதாவது ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி ஏதாவது பண்ணணும்னு சொல்லி இதை வந்து நான் அயோத்தியா மாற்றுவேன்.
ம்.
ஏன்னா அயோத்தியில ஒரு பெரிய கலவரத்தை உண்டு பண்ணி அவங்க பெரிய பிரச்சனை எல்லாம் பண்ணி மசூதி இடித்து அந்த ஒரு வரலாற்று இதை மறுநடிச்சிட்டாங்க, மறுக்கடிச்சிட்டாங்க.
மசூதி இடிச்சு ம்.
அதே மாதிரி இங்கே நம்ம எதாவது பண்ணணும். Tamilnadu டில் பல வகையில் அவங்க மேல்றாங்க. இப்போ என்ன பண்ணாங்கன்னா, மதுரையில் வந்து திருப்பரங்குன்றத்தில் இந்த இதுவை கையில் எடுக்காங்க.
ம்.
கையில் எடுத்து மக்களை குழப்பி ஒரு அணி திரட்டி, நம்ம மக்கள் அறியாமையில் இருக்கிற மக்களை அணி திரட்டி, அதுவும் நம்ம பெரும்பாலும் பார்க்க போனால் Tamilnadu மக்கள் கூட அதில் இல்லை. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, திருப்பூரில் இருக்கிற கோயம்புத்தூரில் இருக்கிற அந்த வட இந்தியர்களை அழைத்து வந்து அங்கே நாங்கள் ஒரு ஊர்வலம் நடத்துவோம், ஊர்வலம் பேரணி நடத்த போகிறோம், இங்கே வந்து ஆடுகளை பலியிடுறாங்க, ஆடு கோழிகளை பலியிடக்கூடாது, இது வந்து முருகர் கோயில் இருக்கிற இடம் அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி ஒரு பெரிய கலவரத்தை உண்டு பண்ணாங்க. அதுக்கு அரசு இயந்திரம் என்ன பண்ணுதுன்னா அவங்களுக்கு அனுமதி கொடுக்குது. ஆனால் நம்ம மக்கள் சக்தியை ஒன்று திரட்டி இதெல்லாம் இங்கே நடக்கக்கூடாது, நாங்கள் எல்லாமே சகோதர பாசத்தோடு இங்கே இருக்கிறோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நம்ம துண்டறிக்கை கொடுத்து அனுமதி கேட்டாலும் வர மறுக்குது காவல்துறை.
ம். ம்.
மதுரை மாநகர காவல்துறையாக இருக்கட்டும், இல்லை Tamilnadu அரசு காவல்துறையாக இருக்கட்டும், அனுமதி மறுக்குது. சரி, துண்டறிக்கை கொடுக்கலன்னா நாங்கள் ஒரு பேரணி பண்ணோம்னா அதுக்கும் மறுக்குது. சரி, நாங்கள் ஒரு பொதுவான இடத்துல நாங்கள் ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறோம்னா அதுக்கும் மறுக்குது. லாஸ்ட்டில் அரங்க கூட்டம் தான் வச்சிருந்தோம்.
இல்ல, அந்த அதோட ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து சு வெங்கடேசன் அப்படிங்கிறவரு வந்து எம்பி, அவரு வந்து கலந்துக்கிறேன்னு சொல்றதும், தோழர் திருமாவளவன் தோழர் கலந்துக்கிறேன்னு சொல்லக்கூடிய, இப்படி வந்து ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய தோழர்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு பேரணிக்கோ இல்ல வந்து ஒரு பொதுவில் நடக்கக்கூடிய மாநாடுக்கோ இப்படி அனுமதி மறுப்பது இருக்கு இல்லையா, அதை எப்படி பாக்குறீங்க?
எம்பி நாடாளுமன்ற உறுப்பினர். ஆமாம், இது வந்து திட்டமிட்டு மைய அரசு பண்ணுற இந்த வேலையில் தமிழக அரசும் ஒரு அச்சத்தோடு தான் இதை கையாளுறாங்க. தமிழக அரசு வந்து தைரியமாக இவங்க ரெண்டு பேரும் யாருன்னு பார்த்தா மதுரையில் இந்த சு வெங்கடேசன் மிகப்பெரிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், தலைவர் எழுச்சி தமிழர் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அகில இந்திய அளவில் ஒரு இந்திய கூட்டணி உருவாக்குற அளவுக்கு அவரும் அந்த களத்தில் முதன்மையான ஒரு இதுவாக இருந்து செயல்படுறாரு. அவங்க ரெண்டு பேர் கலந்துக்கிற இதுக்கே இவங்க அனுமதி மறுக்கிறாங்கன்னா தமிழக அரசினுடைய கையாள தனம் தான் நம்ம இதை தோணுது. ஏன்னா ஒன்றிய அரசு பண்ணுற வேலை, ஒன்றிய அரசு அந்த இந்துத்துவ சக்திகள், அந்த சனாதன சங்கிகள் இங்கே வந்து ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுறாங்க. அதுக்கு நமக்கு பாதுகாப்பு கொடுக்காம அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அந்த கூட்டத்தில் கூட மத நல்லிணக்க கூட்டத்தில் கூட ஒரு தோழர் ஒருத்தர் பேசினார், தீ வைக்கிறவனுக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்க, தீ அணைக்கிறவனுக்கு பாதுகாப்பு தர மாட்டீங்களா என்று வேதனைப்பட்டார். இப்போ தலைவர் எழுச்சி தமிழர் கூட அந்த மத நல்லிணக்க மாநாட்டில் பேசும்போது ரொம்ப சங்கடப்பட்டு பேசினார். நாங்கள் பிறந்த இந்த மண்ணில் எங்களுக்கு இந்த உரிமை இல்லை, வந்தேரிகள் வந்த இடத்துல அவங்களுக்கு ஆதரவாக இங்கே இருக்கிற அரசு இயந்திரங்கள் அதில் ஒரு சில பேர் தான், Tamilnadu முழுக்க நான் Tamilnadu அரசு குறை சொல்ல முடியாது, சில ஆர்எஸ்எஸ் கும்பல் அந்த அரசு இயந்திரங்கள் அதுலேருந்து வேலை செய்கிறாங்கன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசினார்.
ஆமா தோழர். இப்ப நீங்க ஏற்கனவே சொன்னது போல மதுரையில் நடந்த மாநாடு அப்படிங்கிறதுல பல கட்சிகள் வந்து கலந்துட்டு இருக்காங்க, பல முஸ்லிம் அமைப்புகளுடைய பிரதிநிதிகள் எல்லாருமே வந்து கலந்து பேசியிருக்காங்க.
ம்
இப்படி தொடர்ச்சியா இந்த ரெண்டு மாத காலமாக இந்த மத நல்லிணக்க கூட்டமைப்பா இருக்கட்டும், இல்ல மக்கள் அதிகாரம், விசிகா தோழர்கள் உள்ளிட்ட ஜனநாயக சக்திகள் இந்த பிரச்சனையை களத்துல நின்று நம்ம போராடிட்டு இருக்கோம்.
ம்
இது அடுத்த கட்டமா எப்படி எடுத்துட்டு போகணும்னு நீங்க கருதுறீங்க?
தொடர்ச்சியான மக்கள் அணி திரட்டல் போராட்டம் நம்ம பண்ணியே ஆகணும். தொடர்ந்து இதை நம்ம களத்தில் கொண்டு போகணும். இன்னும் மக்களோட விழிப்புணர்வை கொண்டு போய் மக்களை அணி திரட்டி மக்கள் சக்தியை ஒன்று திரட்டி நம்ம இந்த போராட்டத்தை தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கணும். ஏன்னா அவங்க இப்போ அந்த சனாதன சங்கிகள் வந்து பல்வேறு வகையில் குறுக்கு வழியில் அவங்க வந்து சால்வ் ஓட்ட பார்க்குறாங்க. அவங்களுக்கு நேர் வழியில் பேசவே அவங்களுக்கு பழக்கம் இல்லை. எங்கே எந்த கலவரத்தை உண்டு பண்ணலாம், எப்போ பண்ணலான்னு தொடர்ச்சியாக அவங்களுடைய அரசியல் களமே எப்படி சொல்றதுன்னா இந்துத்துவ களமாக மாற்றி இந்த நாடையே இந்து ராஷ்டிரமாக மாற்றணுன்ற ஒரு கொள்கையில் அரசியலமைப்பு சட்டத்தை நீர்த்து போகிற அளவுக்கு அவங்க எல்லா வேலையும் மனு மனு சட்டமே கொண்டு வரணும் மீண்டும் அப்படின்ற ஒரு செயல் திட்டத்தோட அந்த ஆர்எஸ்எஸ் கும்பல் இப்போ அவங்களுடைய நூற்றாண்டு ஆண்டு இது.
ஆமா,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஆரம்பித்த அந்த இது இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆச்சு. இதுக்குள்ளே நாங்கள் எங்களுடைய செயல் திட்டத்தெல்லாம் முழுமையாக அமல்படுத்தணும்னு பார்க்குறாங்க. ஆனால் அதை அமல்படுத்த முடியாத அளவுக்கு India கூட்டணியும் இங்கே இருக்கிற Tamilnadu டில் இருக்கிற நம்மளுடைய நம்ம முற்போக்கு சிந்தனை சக்தியிலும் எல்லாமே ஒன்று சேர்ந்து அதை நம்ம தடுத்து நிறுத்திட்டு இருக்கோம். ஆனாலும் இது போதாது. இன்னும் நம்ம மக்களை அணி திரட்டி ஒன்று திரட்டி நம்ம பெரிய போராட்டத்தை கையில் எடுக்கணும். Tamilnadu முழுக்க இது ஒரு பெரிய இஷ்யூவாக கொண்டு போகணும். இது என்னுடைய கருத்து.
தோழர் சொன்னது போல தொடர்ச்சியாக இந்த பிரச்சனையொட்டி களத்தில் ஜனநாயக சக்திகள் அனைவரும் களம் காண வேண்டிய அவசியம் இருக்கு அப்படிங்கிறதான் தோழர் வேலுமணி தோழர்கள் சொல்லியிருக்காங்க. மக்கள் அதிகாரத்தோட கருத்தும் அதுதான். மீண்டும் சந்திப்போம். நன்றி.
நன்றி.